ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகமும் பைரவியும் உட்காந்து ஐஸ்கிரீம் பார்லர் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நிறைய ஐஸ்கிரீம்லாம் வாங்குறாரு. இப்போ பைரவி அதை சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த இடத்துக்கு சஞ்சய் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத பார்த்துட்டு மனசுக்குள்ளார பொறாமப்பட்டு பக்கத்தில் வந்து பைரவி கிட்ட பேசுகிறாங்க. ஆறுமுகத்தை வந்து சரியாயிடுச்சா என்ன ஏதுன்னு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்திரமா இரு, உனக்கு நிறைய எதிரிங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆறுமுகம் சொல்கிறாங்க, எதிரி நேருக்கு நேராக மோதுவான், கோழைங்க தான் வந்து முதுகில் குத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது பேசுகிறதுமே சஞ்சய்க்கு நல்லா ஈகோ ப்ராப்ளம் ஆகிடுது. அடுத்து எந்திரிச்சு அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த கால் ஊனி நடப்பாங்கல்ல, அந்த இதை அப்படியே தட்டி விட்டுறாங்க. ஆறுமுகம் கீழே விழுந்துடுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ ஆறுமுகம் மனசுக்குள்ளார நினைக்கிறாங்க, ஒரு டைம் கிடைக்கும் போது உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ அவங்க அப்படியே வந்து கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த பக்கத்து பார்த்தோம்னா சஞ்சய் இருக்காங்க. இப்போ பார்த்தா வீட்டில் சிவா வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி நிற்கிறாரு. அப்போ தான் பார்த்தா சினேகா ஃபோன் பண்ணுறாங்க, நீ உன்னோட முடிவை மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி பேசும்போது நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி என் முடிவை நான் மாற்றிக்கிறதா இல்லை, உன் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. இந்த பக்கத்து சினேகா வந்து ரொம்ப கோவத்தோடையே தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே ஆறுமுகம் வராங்க. ஆறுமுகம் வந்து சிவா கிட்ட வந்து ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாங்க. சினேகா நீ வேணான்னு முடிவு எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம் தான், ஏன்னா சினேகா உன்னை உண்மையாக லவ் பண்ணலங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக ஆறுமுகம் சொல்கிறாங்க. இப்போ அதை கேட்டு சிவா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்து பெரியமா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி எமோஷனலாக பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா அதாவது அங்கே பெரியமாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஆறுமுகமாக இருக்காங்கல்ல அன்னபூர்ணி, அவங்கள பார்க்கறதுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்துக்கிட்ட வந்து சிவா வந்து அவரோட ஃபைலு, ஏடிஎம் கார்டு அதெல்லாம் கொடுத்துட்டு நான் அந்த மாதிரி ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் தான் நீ பார்த்துக்கணும், அதே நேரத்தில் பெரியமாவையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிந்து வந்து ரொம்ப எமோஷனலாகி பேசி இதுக்கு மன்னிப்பே கிடையாதா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசி எல்லாத்தையும் சொல்லி அப்படியே அழுகுறாங்க. இப்போ சிவா வந்து பெரியமாவை நல்லபடியாக பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டுக்கு முன்னாடி எல்லாரும் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்னேகாவும் அவங்க அப்பா தேவராஜன் இருக்காங்கல்ல டாக்டர், அவங்களும் வந்துட்டு சிவா அவங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தா தனியாக கூப்பிட்டு போய் பேசி பேசு பேசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நான் உன்னை லவ் பண்ணேன், உன்னை வந்து சிந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதில் ஒரு முக்கியமான இடையில ஒரு பஞ்ச் டைலாக் என்ன பேசுகிறாங்கன்னா, நான் உன்னை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணேன், நான் எந்த ஒரு ஆம்பளையும் ஏறெடுத்து பார்த்ததில்ல, யாரையும் நான் பார்த்ததில்ல, உன்னை மட்டும்தான் என் மனசார காதலிச்சேன் அப்படின்னு சொல்லி செம்மையாக பெரிய ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் ஏற்கனவே ஷாம் இருக்கார்ல, அவரை வந்து லவ் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம், அவரை தான் இந்த மாதிரி கடத்தி இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பக்கத்து பார்த்தோம்னா சிவா எதுக்குமே ஆன்சர் பண்ணாமல் அமைதியாக தான் நிற்கிறாரு. ரொம்ப நேரமாக ஆக்ரோஷமாக பேசி முடிச்சதுக்கப்புறம் நீ நல்ல பதிலை சொல்லுவேன் நான் எதிர்பார்க்குறேன், என் கூட வாழ்கிறத தவிர உனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி முடிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் அதிரடியாக முடிச்சிருக்காங்க. அடுத்தும் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சிந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆதாரத்தோடு வராங்கங்கிறது தெரியுது. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.